வணக்கம், நான் Rajeshsubbu பேசுகிறேன். இந்த வீடியோ பதிவில் காவல் தெய்வங்களை பற்றி பார்க்கலாம். காவல் தெய்வங்கள் அப்படிங்கிறது ஒரு ஊரை வந்து காக்கிற ஒரு தெய்வமாக இருக்கும். ஒரு ஒரு ஊரில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஊரில் ஒரு தெய்வம் இருந்து அந்த தெய்வம் வந்து அந்த ஊரையே வந்து காத்துக்கிட்டு இருக்கும். அதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா காவல் தெய்வங்கள்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா எல்லைச்சாமி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. தமிழ்நாட்டிலையும் எடுத்துக்கிட்டால் எந்த ஊரை எடுத்துக்கிட்டாலும் சரி, அந்த ஊரில் வந்து ஒவ்வொரு ஊருக்குமே ஒவ்வொரு காவல் தெய்வங்கள் வந்து இருக்கும். அது ஒரு ஊரில் நிறைய கோயில்கள் கோயில்கள் இருந்தாலும் அந்த கோயில்கள் எல்லாமே வந்து ஒரு காவல் தெய்வம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சொல்லுவாங்க. அந்த காவல் தெய்வத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து எல்லாருமே வந்து வணங்கிட்டு வருவாங்க. இதை வந்து நீங்கள் வந்து பார்த்துருக்கலாம், பல இடத்துல நீங்கள் வந்து பார்த்துருக்கலாம். ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து இது வந்து காவல் தெய்வம், இதை வந்து காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அது வந்து அந்த தெய்வத்துக்கு அதிகமாக வந்து வழிபாடு வந்து செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த காவல் தெய்வங்களை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து புதுசாக ஒரு நகரத்துக்கு போகிறோம், ஒரு நகரத்துக்கு வந்து நோக்கி போகிறோம் அப்படின்னா அந்த நகரத்தில் எந்த காவல் தெய்வம் இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் முதல்ல பா தெரிஞ்சு வச்சுக்கணும். அந்த காவல் தெய்வங்களை நீங்கள் வணங்குனீங்க அப்படின்னா அந்த நகரத்தில் உங்களுக்கு வந்து வேலை, நீங்கள் போகிற வேலை வந்து எளிமையாக வந்து நட நடஞ்சு முடிஞ்சிடும். அதாவது நீங்கள் ஏதோ ஒரு ஊருக்கு வந்து ஏதோ ஒரு வேலையாக நீங்கள் போகிறீங்க, அந்த வேலை வந்து அந்த வேலை எளிமையாக நடக்கணும், எந்த தடையும் இல்லாமல் நடக்கணும் அப்படின்னுட்டு எந்த அந்த ஊரில் எது காவல் தெய்வம்னா அந்த ஊரில் உள்ளவங்கள்ட்ட கேட்டிங்க அப்படின்னா சொல்லுவாங்க. அந்த காவல் தெய்வத்தை போய் முதல்ல வந்து வணங்கிட்டு அதுக்கு பிறகு அந்த வேலையை வந்து நீங்கள் வந்து தொடங்குனீங்கன்னா அந்த வேலை எளிமையாக முடிஞ்சு போயிடும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு நகரத்திலேயே நீங்கள் வந்து வசிக்க தொடங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து குலதெய்வத்தை நீங்கள் வழிபட்டுட்டு வந்துக்கிட்டு இருக்கலாம். அதே நேரத்தில் அந்த ஊரில் இருக்கிற காவல் தெய்வத்தையும் சேர்த்து வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த ஊரில் நீங்கள் உங்களை வந்து எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் நீங்கள் வாழ முடியும். யாரும் உங்களை வந்து துன்புறுத்தவே மாட்டாங்க. எந்த விதத்துலேயுமே வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா துன்புறுத்துறதுக்கு நினைக்கவே மாட்டாங்க. அது காரணம் என்னென்னா அந்த காவல் தெய்வத்துக்கிட்ட நீங்கள் கீழ்ப்படிஞ்சு போயிட்டீங்க. அந்த காவல் தெய்வம் அந்த ஊரை காக்கிற மாதிரியும் உங்களையும் வந்து காத்துக்கிட்டே இருக்கும். பல ஆன்மீகவாதிகள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம வந்து ஒரு ஊருக்கு போகிறோம் அப்படின்னா அந்த ஊரில் போய் வேலை செய்கிறாங்க அப்படின்னா முதல்லையே வந்து என்ன பண்ணுறது அப்படின்னா அந்த காவல் தெய்வங்கள்கிட்ட ஒரு பர்மிஷன் வந்து வாங்கிடுவாங்க. இந்த மாதிரி நான் வந்து இந்த ஊரில் வேலை செய்ய போகிறேன், நீ வந்து காவல் செஞ்சு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஆன்மீகவாதிகள் வந்து செய்வாங்க. அப்படி காவல் தெய்வங்கள்கிட்ட பர்மிஷன் வாங்கினோன்னா கண்டிப்பாக அந்த வேலை வந்து எளிமையாக முடிஞ்சிடுறதெல்லாம் உண்டு. இப்போ ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த காவல் தெய்வங்கள் இவங்கள்ட்டயே ஒரு தெய்வம் இருக்கும், ஒவ்வொரு ஆன்மீகவாதிகிட்டும் ஒரு தெய்வம் இருக்கும். அந்த தெய்வத்தை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஊரில் போய் வேலை செய் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவது கிடையாது. அவங்க போய் நேராக அந்த காவல் தெய்வத்தை வச்சே வேலையை முடிக்கிறதும் உண்டு. இப்போ நம்ம ஒரு ஊருக்கு போனால் அந்த ஊரில் உள்ள காவல் தெய்வத்தைக்கிட்டே கேட்டு அந்த காவல் தெய்வமே உங்களுக்கு வேண்டி வேலை செஞ்சு கொடுக்குறதெல்லாம் வந்து ஆன்மீகத்தில் உள்ளவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதே நேரத்தில் நீங்கள் ஒரு சாதாரணமாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ஊரில் வேலை செய்கிறதுக்கு, வேலையை நடக்கிறதுக்கு, எளிமையாக நடக்கிறதுக்கு இந்த காவல் தெய்வத்தை வந்து நீங்கள் வந்து வணங்கிட்டு வரலாம். எப்படி வணங்கலாம் அப்படின்னா, ஒரு மோ போய் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு மாலை வாங்கி போய் வந்து அந்த மாலையை வந்து சாத்திட்டு நீங்கள் வணங்கிட்டு இந்த வேலையை முடிஞ்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு பிறகு அதுக்கு இன்னும் கொஞ்சம் போனீங்கன்னா அந்த காவல் தெய்வத்துக்கு நீங்கள் அர்ச்சனை பண்ணி கூட வந்து நீங்கள் போய் வேலையை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். அதிகபட்சம் ஒரு மாலையிலேயே வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு பூ மாலையை வாங்கிட்டு போய் நீங்கள் கொடுத்துட்டு அதை வந்து நீங்கள் போட்டு நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்கனாலே அந்த ஊரில் கண்டிப்பாக வந்து வேலை நடந்துடும். நான் வந்து பல ஊர்களுக்கு வந்து சென்று வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எல்லா ஊர்லேயுமே வந்து சுற்றிக்கிட்டு தான் இருக்கிறோம். எல்லா ஊரில் உள்ள காவல் தெய்வங்களையும் முதலே பார்த்து அந்த காவல் தெய்வங்களை வந்து வணங்கிட்டு அதுக்கு பிறகு தான் அந்த ஊர்லேயே வந்து வேலை செய்ய வந்து நடக்க வந்து பார்க்குறது. அதேமாதிரி சாதாரணமாக இருக்கிறவங்களும் ஆன்மீகவாதிகளும் இதை வந்து பின்பற்றி வந்தீங்கன்னா அந்த ஊரில் எந்த தொந்தரவும் இல்லாமல் நீங்கள் வந்து வேலை செய்ய முடியும். அதாவது அந்த காவல் தெய்வங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு சக்தி வந்து இருக்குது. அந்த ஊரில் வந்து அவங்களோட கண்ட்ரோலில் தான் அது இருக்கும். அதை மீறி வந்து எதுவுமே நடக்காது. நீங்கள் எவ்வளோ கோயில் இருந்தாலும் அந்த காவல் தெய்வங்களுக்கு கீழே தான் அது இருக்கும். நீங்கள் காவல் தெய்வத்துக்கிட்ட போயிட்டீங்க அப்படின்னா அந்த காவல் தெய்வங்கள் உங்களை காப்பாற்றி உங்கள் வேலையை வந்து செஞ்சிடும். நேர்மையான வேலைகளுக்கு மட்டும் அதெல்லாம் நல்ல உறுதுணையாக இருந்து உங்களை வந்து காப்பாற்றும். நண்பர்கள், நமது வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.